எல்லாருக்கும் ஹாய். இந்த சண்டே வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு நைட்டு ஊற போட்டிருந்தேன், அதை சுண்டலாக்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஹேமகேஷ் வந்து இதை சாப்பிட்டுட்டு நான் கோகு மாதிரி ஆக போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கான்.
ம்.
அதுக்காக நீ வாங்கின இந்த கோழி குஞ்சு சேஃப்டி பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
ஒன்றும் ஆகாதுல்ல?
ம்.
டைட்டாக தானே இருக்கு?
இல்லை.
இந்த வீடியோ வந்து மண்டே காலையில் எடுத்தது. நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு ரெண்டு புது விருந்தாளி வந்திருக்காங்க. அதுக்காக அதை சேஃப்டி பண்ணுறதுக்காக இந்த வேஸ்ட்டான கொசு வலையை எடுத்து இங்கே கட்டிகிட்ருக்கேன்.
கொஞ்சமே போதும் மாமா.
இது இந்த வேலை எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஹேமகேஷோட அடுத்த நாள் வந்தது இது.
ம் ம் போதும் இது.
இவங்க ரெண்டு பேர் தான் அந்த புது விருந்தாளிங்க. இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு எப்படி வந்தாங்கன்னா, ஒரு நாள் ரோட்ல வந்துட்டு பழைய செல்போனுக்கெலாம் கோழி குஞ்சு விற்கிறேன்னு சொல்லிட்டு விற்றுட்டு போயிட்டு இருந்தாங்க. அதை கேட்டுட்டு என் பையனும், அம்மா அம்மா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேர்ட்லாம் வளர்க்குறாங்கம்மா, நம்ம இந்த கோழி குஞ்சு வாங்கிக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டான். நான் அதுக்கு வந்து ஒத்துக்கவே இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைடான்னு சொல்லிட்டேன். ஆனால் இவன் ரொம்ப அடம் பிடிச்சி இந்த சண்டே ஒரு 10 மணி இருக்கும் போயிட்டு இந்த ரெண்டும் வாங்கிட்டு வந்தாங்க. இது ரெண்டு கோழி குஞ்சு வந்து 200 ருப்பின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. சரி டிவியே.
இதுக்கு என்ன தீவனம் கொடுக்குறது அது சொல்லுங்க.
இதுக்கு கம்பு, சோளம், சோறு, எல்லாம் போடுங்க.
அரிசி கிரிசி அப்படி போட்டு அப்படியே.
ஏதான காய்ச்சல் வந்துச்சுன்னா காய்ச்சல் மாத்திரை.
அக்காவும் தம்பியும் கோழி குஞ்சு வாங்கிக்கிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்குள்ளே வந்தான். வீட்டுக்குள்ளெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். அம்மா கொஞ்ச நேரம்மா அட்டைப்பேட்டிக்குள்ளேயே வச்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அரிசிலாம் வாங்கி அதுக்கு போட்டுட்டு இருந்தான். சரி டிவியே பார்த்துட்டு இருக்கானே, கொஞ்ச நேரம் இதில் வந்து டைம் அவன் ஓட்டிகிட்டு இருப்பான், ஜாலியாக இருப்பான் விளையாடிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அவனுக்கு மட்டும் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. லக்கிக்கு வந்து ஸ்கூல் லீவ் விடலை இன்னும். அதனால் இதில் சரி டைம் ஓட்டிகிட்டு இருப்பானேன்னு சொல்லிட்டு யோசித்தேன்.
சாப்பிடு டாடி, டாடி சாப்பிடு.
அது முதல் வாட்டி இவன் இந்த கோழி குஞ்செல்லாம் வந்து டச் பண்ணி அதுக்கு வந்து அரிசிலாம் போட்டு ஃபீல் பண்ணுறான். ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தான்.
நீ சாப்பிடு சாப்பிடு. ஏ முத்துமணி.
புடிடா, ஒன்றும் ஆகாது. மதியம் லஞ்சுக்கு வந்து மட்டன் குழம்பும் முட்டை பொரியலும் செஞ்சுட்டு இருந்தேன். ஹேமகேஷ் வந்து இதை எடுத்துகிட்டு வந்து கார்டனில் விட்டுட்டு இதுக்கு தண்ணியெல்லாம் வச்சு இது கூட டைம் ஓட்டிகிட்டு இருந்தான். டிவி முன்னாடி உட்காரதுக்கு பதில் இது எவ்வளோ மேலுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே இருக்குது.
இதுதாங்க அந்த ஷாக்கிங்கான ட்விஸ்ட்டு. இந்த பூனை மியாட்டுன்னு பேர். இதை வந்துட்டு அந்த கோழி குஞ்சு பிடிக்கிறதுக்கு 2 டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணிச்சு. அதுக்கப்புறம் கூடவே இருக்கோம் நாங்கள். அதுக்காக தான் மண்டே காலையில் அந்த கொசு வலை எடுத்து நாங்கள் கட்டிகிட்டு இருந்தோம். என்ன ஜாலியா இருக்கா? நீ பண்ண வேலைக்கு இப்ப நான் என்ன பண்ணுவாங்க? ஜெயிலில் இருக்க மாதிரி இருக்கேன். நீ அதை சும்மா தூக்கிக்கிட்டே இருக்காத. இது பேர் என்னது?
மணி.
அது பேரு?
முத்து. இது முத்து, மணி சண்டை போடாம சாப்பிடுங்க.
எப்படி கழுத்து வச்சுட்டு சாப்பிடுது? மியாட்டுக்கு பயந்துக்கிட்டு கோழி குஞ்சை காப்பாற்றுறதுக்காக வலை கட்டியாச்சு. ஆனால் இந்த கார்டனுக்கு என்னால் ஈஸியாக போக முடியல. மைண்ட் ஆஃபாக இருந்ததுன்னா போயிட்டு உட்காந்தா அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். சரி ஓகே, குழந்தைங்களுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
என்ன பண்ற? யாருக்கு படிக்க சொல்லி தர?
இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு நைட்டு கூடவே கொண்டு வந்துட்டு அதுக்கு கதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு கதையெல்லாம் படித்து சொல்லிட்டு இருந்தான்.
என்ன தர?
உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வாண்டுங்க ஏதாவது வாழ்த்தனம் பண்ணிட்டு இருந்ததுங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஜம்ப் பண்ணிட்டு போகுது. க்ளோஸ் பண்ணு.
என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அது டிஸ்டர்ப் பண்ணாத, மூடி வச்சுட்டு.
Thank you for வாட்சிங்.